மார்க்கெட்டு நீங்கள் ஒரு லெவல்லேருந்து ரிஜெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க, ஆனால் ரிஜெக்ட் ஆகாமல் அதை விட கொஞ்சம் மேலே போயிட்டு கீழே வருதுங்க. கொஞ்சம் மேலே போயிட்டு கீழே வருது. கீழே வரும்போது என்ன பார்க்குறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் லெவல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரீவியஸ் லெவல் வரைக்குமே வந்து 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 போகுதுங்க மார்க்கெட்டு. அப்புறம் ஏன் இது வந்து ட்ரெண்டு டச் பண்ணி போடலன்னு இது கேட்டுற போகிறீங்க, அதனால் டச் பண்ணி போட்டுறேன். ஸோ இந்த மாதிரி நடக்குதுங்களா? இதே விஷயம் இன்னும் கூட உல்டாவாக நடக்குது. எப்படி அப்படின்னா மேலே போன மார்க்கெட்டு கீழே வருதா? கீழே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த சப்போர்ட்டு வரைக்கும் வரும் அப்படிங்கிறது தான் வந்து நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பு. வராமலே மேலே போயிடுது. ஒன்ஸ் இந்த மாதிரி ஹையர் ஹை பண்ணிடுச்சு அப்படின்னாலே நீங்கள் என்ன நினைக்கணும்? Trend line, immediate trend line. அப்போ கீழே வரும்போது மார்க்கெட் என்ன பண்ணுது, இந்த லோக்கு வரமாட்டேங்குது. வராமலே என்ன பண்ணுறான், மேலே போயிடுறான். மேலே போகும்போது இந்த ஹைக்கு மேலே போயிடுறானா, போயிட்டு கீழே வரும்போது வராமலேயே வந்து திரும்ப வந்து மேலே போயிடுறான். அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சே பேரலல் சேனல் பேட்டர்ன்லாம் அதில் தான் நீங்கள் வந்து போடுறீங்க. இப்போ புரியுதா? வீடியோவுடைய ஸ்டார்டிங்லேயே வந்து சொன்னது பேட்டர்னுக்கும் மார்க்கெட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. அது அது பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்குது. நம்ம அதை இன்டர்பிரேட் பண்ணும்போது இந்த மாதிரிலாம் இன்டர்பிரேட் பண்ணிக்கிறோம். உடனே இது வந்து ஒரு பேட்டர்ன் ஆகிடுது. சார் பேட்டர்ன் ட்ரேடிங் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். இவ்வளோ தான் பேட்டர்ன், நம்ம தான் வரைஞ்சிக்கிறோம். ஏற்கனவே இந்த மாதிரிலாம் நடந்துருக்குது. சப்போர்ட்டுக்கு வந்துட்டு போச்சுன்னா இது பேட்டர்ன், சப்போர்ட்டுக்கு வராமல் போச்சுன்னா இது பேட்டர்ன். இது என்ன அப்படின்னா உங்கள் மைண்டில் கொஞ்சம் வச்சுக்கணும். இந்த பேட்டர்னு பேங்க் nifty யில் நடக்குது, nifty யில் நடக்குது, இப்போது கரண்ட்லி சொல்கிறேன். சரி ஓகே, இப்போது அந்த மாதிரி போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டுமே இருக்குதுங்க. இப்படி போகுது, கீழே வருது, திரும்ப வந்து ஹையர் ஹை கீழே வருது, ப்ரீவியஸ் லோ கட் பண்ணல மேலே போகுது, ப்ரீவியஸ் லோ கட் பண்ணல மேலே போகுது, ப்ரீவியஸ் லோ கட் பண்ணல மேலே போகலை, கீழே கீழேயும் வர முடியல, திரும்ப வந்து மேலே போகுது, மேலே போக முடியல. இந்த தடவை கீழே வரும்போது கீழே கட் பண்ணிட்டான், ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணிட்டான். கட் பண்ணி கீழே வந்து மேலே போகும்போது ப்ரீவியஸ் ஹைக்கு போக முடியல. அப்படியே இது வந்து கண்டினியூ பண்ணிடுவாங்க. நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் எல்லா சார்ட்லேயுமே பார்க்கலாம், எல்லா டைம் ஃப்ரேம்லேயும் பார்க்கலாம். சரி, இது எப்படி ட்ரேடாக கன்வெர்ட் பண்ணுறது? இப்படி பார்த்துட்டீங்க, மேலே போயிட்டு கீழே வருது, மேலே ப்ரீவியஸ் ஹைக்கு போயிட்டு கீழே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம support resistance தானே ட்ரேட் எடுப்போம். இது வந்து ட்ரெண்ட் லைன், இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் டைனமிக் சப்போர்ட். அப்போ மேலேருந்து கீழே வரும்போது அடுத்த தடவை நம்ம ட்ரெண்ட் லைன் கிட்ட வரும்போது ஒரு ட்ரேடை இனிஷியேட் பண்ணலாம், ஒரு பை ட்ரேடை இனிஷியேட் பண்ணலாம். Because ப்ரீவியஸாக இங்கே வந்து ஹையர் ஹை பண்ணியிருக்கு, அடுத்த தடவையும் ஹையர் ஹை பண்ணியிருக்குது. அப்படிங்கும்போது ட்ரெண்ட் லைன் கிட்ட வரும்போது நீங்கள் ஒரு ட்ரேடை இனிஷியேட் பண்ணலாம். இந்த ட்ரேடு எப்போ இன்வேலிட் ஆகும் அப்படின்னா ப்ரைஸு இதை கட் பண்ணும்போது இன்வேலிட் ஆகிடும்.
இதை கட் பண்ணால் என்ன பண்ணுவான்? மேலே போகும்போது இந்த ஹைக்கு போக மாட்டான். இந்த ஹைக்கு போகாமல் அடுத்து திரும்ப வந்து லோயர் லோ பண்ணிக்கிட்டே கீழே போகிறது தான் வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் எடுக்கிற ட்ரேடு வந்து எது வரைக்கும் தாக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா, எது வரைக்கும் தாக்கு பிடிக்கும் அப்படின்னா இது வரைக்கும் தான் தாக்கு பிடிக்கும். அடுத்த லோவை அவன் கட் பண்ணவே கூடாது. இப்படி கூட வருவாங்க, இவ்வளோ தூரம் வருவான், ஆனால் மேலே போயிடுவான். ஆச்சரியமாக இருக்கும். நான் வரைஞ்சி நாம் அப்புறமா நம்ம இந்த வீடியோலேயே வந்து நம்ம சார்ட்ஸை பார்க்கும்போது நீங்கள் அதெல்லாமே பார்ப்பீங்க. இப்படி போன மார்க்கெட்டு கீழே வந்ததுங்களா? இப்படி போன மார்க்கெட்டு கீழே இவ்வளோ தூரம் வந்தோடனே நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களை பயமுறுத்துறதுக்காகவே கீழே இவ்வளோ தூரம் வருவான், இவ்வளோ தூரம் வருவான். நேற்று கோல்டில் கடைசி கடைசி நிமிஷத்தில் வந்துட்டு மார்க்கெட் க்ளோசிங்க்கு ஒன் ஹவர் டூ ஹவர் பிஃபோராக இது நடந்தது. இவ்வளோ தூரம் வருவான், வந்துட்டு அப்படியே மேலே போயிடுவான். மேலே போய் புது ஹை வைப்பான். நீங்கள் என்ன நினைப்பீங்க? இந்த ட்ரெண்ட் லைன் வந்தோன்னா போகணும்னு நினைப்பீங்க. அது அது இல்லை, அடுத்த தடவை ட்ரெண்ட் லைனுக்கு வந்துட்டு கரெக்டாக போயிடுவான். இதை தான் நான் எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்கிறேன். நீங்கள் இதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். நிறைய சார்ட்ஸில் நீங்கள் இதை பார்க்க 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 உங்களுக்கு வந்துட்டு நல்லா வந்து பழகிடும். நான் எத்தனை வீடியோ போட்டாலும், நான் வந்து எப்படியும் ஐநூறு ஆயிரம் வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோங்க. எல்லா வீடியோவுமே நீங்கள் பார்த்தீங்கனாலும் நீங்கள் சார்ட்டை ஓப்பன் பண்ணி ட்ரேடு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா முடியாது. ஏன்னா போதுமான பயிற்சி வேணும். இப்போ நம்ம ஸ்விம்மிங் காம்படிஷன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அட சும்மா கையங்காலம் இப்படி தான்ப்பா ஆட்டுறாங்க, அப்படியே அப்படி போகிறாங்க வர்றாங்க, இதெல்லாம் ஒரு காம்படிஷனா அப்படின்னு நீங்கள் வெளியிலேருந்து பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். உள்ளே குதிச்சிங்கன்னா தான் தெரியும், தண்ணிக்கு உள்ளே போயிடுவீங்க. அவ்வளோதான் விஷயம்.